சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு ஜிகர்தண்டா குடிச்சா நல்லா இருக்கும்னு நம்ம மதுரை மக்கள் சொல்லுறத கேட்டிருப்போம். அன்னை மீனாட்சி குடியிருக்கும் தூங்கா நகரோட மற்றொரு அடையாளங்கள்ல ஒன்னான இந்த ஜிகர்தண்டாவோட சிறப்பு குறித்து இந்த வீடியோவுல பார்க்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லா சமவெளி மலைப்பகுதின்னு பாகுபாடு பார்க்காம இந்த ஆண்டு கோடை வெயில் மக்களை வாட்டி வதச்சிட்டு வருது. லிட்டரு கணக்குல தண்ணி குடிச்சாலும் தினமும் மூணு வாட்டி குளிச்சாலும் இந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கு வழியே இல்லாத அளவுக்கு தட்ப வெப்பம் நிலவிட்டு இருக்கு. ஆனா ஒரே ஒரு பானம் மொத்த புழுக்கத்தையும் நீக்கி மனசுக்கும் உடம்புக்கும் உற்சாகத்தை தரும்னா அது மதுரை ஸ்பெஷல் ஜில் ஜில் ஜிகர்தண்டா தான். மதுரை மாநகரோட எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதாவது ஒரு ஜிகர்தண்டா கடையை பார்க்காம கடந்து போகவே முடியாது. மதுரைக்கு மல்லிகைப்பூவும் இட்லியும் கள்ளழகரும் மீனாட்சியும் எப்படியோ அப்படி ஒரு அடையாளம் தான் இந்த ஜிகர்தண்டாவும். ஒரு முறை இந்த ஜிகர்தண்டாவை சுவைச்சு பார்த்துட்டா அப்புறம் வாழ்நாள் முழுவதும் இந்த ஜிகர்தண்டாவுக்கு அடிமையாகிட வேண்டியதுதான். வேற மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் ஜிகர்தண்டாவுக்காக மதுரைக்கு வந்துட்டு போறது மிக சாதாரணமான விஷயம். அப்படி தருமபுரி மாவட்டம் சில்லாரகள்ளி கிராமத்தை சேர்ந்த கார்த்திக் மற்றும் ராஜேஸ்வரி தம்பதி உணர்ச்சி பொங்க ஜிகர்தண்டாவோட சுவையை எடுத்து சொல்றாங்க.
எப்படி மதுரைனா ம மீனாட்சி அம்மன் ஃபேமஸோ அதே மாதிரி இங்கே ஜிகர்தண்டா ஃபேம் ஃபேமஸ்னு கேள்விப்பட்டோம். அதனால் அங்கே தரிசனம் முடிச்சுட்டு இங்கே நம்ம ஜிகர்தண்டா கடையில் வந்து ஜிகர்தண்டா குடித்தோம். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் தருமபுரியிலலாம் இந்த மாதிரியெல்லாம் எங்கேயும் கிடைச்சதே இல்லை. இந்த வெயிலுக்கு வந்து நல்லா சில்லுன்னு உள்ளே இறங்கும் போதே அந்த ஃபீல் நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் கோயில் வந்து ரொம்ப நேரம் நின்று பார்த்தோம் பார்த்தோம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது வந்து இப்போ ஜிகர்தண்டா சாப்பிட்டோன்னே எங்களுக்கு நல்லா கூல் ஆகிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம்.
இங்கே மீனாட்சி அம்மனை தரிசனம் பார்க்க காலையில் ஒம்பது மணிக்கு வந்துட்டுங்க. சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு இங்கே ஜிகர்தண்டா சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணி பார்த்து ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்டேங்க. அருமையாக இருந்துச்சுங்க. மதுரைனா ஜிகர்தண்டான்றது இந்த சும்மா ஒரு நல்லா கெத்தாக இருந்துச்சுங்க. நல்லா சாப்பிட்டது நல்லா ஒரு திருப்தியாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சுங்க.
வெயில் டைமா இருந்தாலும் சரி, சிட்டிக்குள்ள ஷாப்பிங்காக வந்தாலும் சரி, மதுரை மக்கள் புத்துணர்ச்சி பெறதுக்காக தங்களோட லிஸ்ட்ல முதல் இடத்துல வச்சிருக்கிறது இந்த ஜிகர்தண்டா தான் அப்படின்னு ஜிகர்தண்டாவோட பெருமையை சொல்றாரு மதுரை விளக்குத்தூணு பக்கத்துல இருக்கக்கூடிய ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடையோட இயக்குனர் அமானுல்லா.
இந்த ஜிகர்தண்டாங்கிறது ஆரம்ப காலத்தில் எங்கள் தகப்பனார் ஆரம்பித்தது. தள்ளுவண்டி காலத்தில் முதல் முதல் எங்களோட தொழிலுங்கிறது வந்து அன்றாட தேவைக்கு ஐஸ்கிரீம் வீட்டில் தயார் பண்ணி வீட்டுகளுக்கு போய் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கடைகளுக்கு போய் பாய் ஐஸுன்னு சொன்னால் உங்களுக்கு மதுரையில் தெரியாதவங்க இருக்காங்க இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் காலம் கழித்து தான் சாயந்தர கடையாக வந்து தள்ளுவண்டி ஜிகர்தண்டான்னு ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து தள்ளுவண்டியாக வந்து இந்த கீழவாசல் முக்கில் இப்போ போட்டிருக்க கடை ஃபேமஸ் ஜிகர்தண்டா நிறுவனம் ஆரம்ப புள்ளி மோ மோனா புள்ளி வந்து தள்ளுவண்டி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தள்ளுவண்டியில் போட்டு மக்களோட வரவேற்பு, எல்லோரும் அதிக அதிகம் விரும்பி இதை சாப்பிட்டனால நல்லா இது கொடுத்தனால அடுத்தடுத்து வந்து கொஞ்சம் நாள் கழித்து அதே இடத்துல கடையாக போட்டோம். ரெண்டாயிரத்தில் தான் கடையாகவே ஸ்டார்ட் பண்ணோம். அது வரைக்கும் தள்ளுவண்டியாக தான் இயங்கப்பட்டுருந்துச்சு. இதுதான் மெயின் விஷயம் ஜிகர்தண்டாங்கிறதுக்கு. நம்ம கடைக்கு வந்து யூனிக் டேஸ்ட் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த கீழவாசலில் உள்ள டேஸ்ட்டு வேறு எங்கேயும் இருக்காது. அது எங்கள் பிரான்ச்சஸுகளே இருந்தால் கூட தனித்தனியாக இப்போ பண்ணுறாங்க. இந்த டேஸ்ட்டு எங்கேயும் வர்றதில்லை. மக் மக்களுடைய கருத்து அதாக தான் இருக்குது. இது எந்த பொருளுமே வெளியே வாங்குறதில்ல. இது எல்லா இதில் இன்க்ரீடியன்ட் எல்லாமே நாங்களே ஓனாக தயார் பண்ணுறோம். பால் நாங்களே பண்ணை போட்டு பா பால் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உற்பத்தி பொருள் எல்லாமே நாங்களே ரெடி பண்ணுறோம். அதுதான் இதில் உள்ள பெரிய ஒரு விஷயம். மதுரைக்கு ஒரு காலத்தில் இட்லி மல்லிகைப்பூன்னு இருந்துச்சு. இப்போ அதை மீறி ஃபஸ்ட்டு இப்போ ஜிகர்தண்டா தான் இருக்குது.
கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு வரைக்கும் ஆட்சி செஞ்ச அக்பரோட சுயசரிதையான ஐனி அக்பரியில வந்து ஜிகர்தண்டாவை பத்தின குறிப்பு இருக்குன்னு ஜிகர்தண்டாவோட வரலாற்றை பத்தி சொல்றாரு மதுரை அரசு அருங்காட்சியகத்தோட காப்பாட்சியர் முனைவர் மருதுபாண்டியன்.
இந்த கோடை காலகட்டத்தில் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பானம் ஜிகர்தண்டா. மதுரை என்றாலே இப்பொழுது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் ஒரு ஆகச்சிறந்த ஒரு குளிர்பதனமாக வரப்படக்கூடிய பெயர் ஜிகர்தண்டா. ஜில் ஜில் ஜிகர்தண்டா. ஜில் ஜில் என்பது குளிர்ச்சியும், ஜிகர்தண்டா என்பது குளிர்ந்த இதயம் என்ற ஒரு பொருளிலும் ஹிந்தியில் சொல்லப்படக்கூடிய ஒன்று. ஜிகர்தண்டா என்ற வார்த்தை ஹிந்தியில் இருந்து தான் வந்தது. இதனுடைய காலம் என்பது ஏறக்குறைய கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து வரையிலும் இந்தியாவை ஆட்சி செய்த முகலாயர்களுடைய மிக முக்கிய முக்கிய மன்னனான அக்பரினுடைய சுயசரிதையில் அயனி அக்பரி என்ற அவருடைய சுயசரிதையில் இந்த பதானத்தை பற்றின சில குறிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. முகலாயர்கள் என்பவர்களே பாரசீக பகுதிகளில் இருந்து இந்தியாவிற்குள் குடியேறியவர்கள். வெப்ப காலகட்டங்களில் தன்னுடைய உடம்பினை குளிர்ச்சியாக வைப்பதற்காக அவர்கள் மேற்கொண்ட பல யுக்திகள் வெளிப்பகுதியிலிருந்து வட இந்திய பகுதிகளுக்குள்ளாக நுழைந்து தென்னிந்தியாவை இன்றைக்கு மையமாக வைத்துள்ள ஒரு ஆகச்சிறந்த பானமாக இந்த ஜிகர்தண்டா இருக்கிறது.
மதுரைக்கு வந்துட்டு போகும் சுற்றுலா பயணிகளுக்கு மதுரையோட வரலாற்று பாரம்பரியத்தையும் தொன்மையை பத்தியும் நினைவு இருக்கோ இல்லையோ, ஆனா அவங்க வாங்கி சுவைக்கக்கூடிய ஜிகர்தண்டாவோட சுவை அவங்களோட நாக்கிலையும் நினைவிலையும் நிலைச்சிருக்கும். நினைக்கும் போதே நாக்க சப்பு கொட்ட வைக்கக்கூடிய ஜிகர்தண்டாவை சுவைக்காம மதுரையோட நினைவுகளை யாராலும் எடுத்துட்டு போக முடியாது. ஈடிவி பாரத் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் சிவகுமாருடன் அசோக் சக்கரவர்த்தி.